தலையணை உறை எண்ணெய் பிசுக்க நீக்க ஸ்மார்ட் தீர்வு. ஆமாங்க, இனிமேல் கைவலிக்க தேய்க்க தேவையில்லை. ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to tickling taste. இன்றைக்கி அது மாதிரியான ரொம்ப யூஸ்ஃபுல்லான home tips தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னுமே ஒரு முக்கியமான கிச்சன் டிப்பும் பார்க்க போகிறோம். வாங்க டிப் நம்பர் ஒன் பார்ப்போம். நாம் மாவு எல்லாம் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக இருக்கும் பார்த்தீங்களா அந்த புளிச்ச மாவு, அந்த புளிச்ச மாவை தூக்கி போட்டுறாதீங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த நாலஞ்சு கரண்டியை வச்சுக்கிட்டு இப்போ ஒரு அருமையான கிச்சன் டிப் பார்க்க போகிறோம். அந்த மாவு எல்லாத்தையும் கொஞ்சம் பெரிய பவுலுக்கு மாற்றிக்கங்க. அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹார்பிக் சேர்த்துக்கணும். இதிலேயே பேக்கிங் சோடா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எதுக்கு நம்ம தயாரிச்சிருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேஸ் பர்னர் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த மாவில் போட்டு க்ளீன் பண்ண போகிறோம். வேண்டான்னு வீணாக தூக்கி போடக்கூடிய இந்த மாவை நம்ம இந்த கேஸ் பர்னரை க்ளீன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி பயன்படுத்துகிறோம். அந்த மாவை மட்டும் போட்டோம் அப்படின்னாக்கா அந்தளவுக்கு ஒரு க்ளீன் கிடைக்காது. அதனால் இன்னுமே சில பொருட்களை இதில் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த கேஸ் பர்னர் எல்லாத்தையும் நல்லா முங்குற அளவுக்கு போட்டு விட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமே கையில் ஒரு க்ளோஸ் அவசியம் நம்ம போட்டுக்கணுங்க. போட்டுட்டு இந்த கேஸ் பர்னரை இப்போ நம்ம கொஞ்சம் தேய்ச்சி க்ளீன் பண்ணலாம். அதுக்கு கொஞ்சம் பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்விட் எடுத்திருக்கேன். ஒரு ஓல்டு ப்ரஷ் இருக்குது பார்த்தீங்களா, டூத் ப்ரஷ் எடுத்துக்கிட்டு அந்த லிக்விடை கொஞ்சமாக தொட்டுக்கிட்டு இந்த பர்னர் மேலே தேய்ச்சி விடணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் ரொம்ப பெருசாக நம்ம இதில் வேலை செய்ய போகிறது கிடையாது. இது ஒன்றும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு நார்மலான எப்பவும் தேய்ப்போம் பார்த்தீங்களா, அது போல் தேய்ச்சி கழுவிக்கிட்டால் போதுமானது. இப்போ நம்ம இதை ஊற வச்சிருக்கனால இதில் இருக்கக்கூடிய அழுகுகள்லாம் பார்த்திங்கன்னா மேலாக வந்து நிற்கும். இந்த ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சி எடுக்கும்போது அந்த அழுக்கெல்லாம் நமக்கு வெளியே வந்துடும். எதுக்காக இந்த கேஸ் பர்னரை நம்ம புளிச்ச மாவில் கழுவுறோம் அப்படின்னாக்கா, புளிச்ச மாவு அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, அது நமக்கு அரிசி மாவு தான். அதில் அரிசி தான் நம்ம அதிகமாக சேர்த்துருக்கோம். வந்து நம்ம இதில் போட்டு ஊற வச்சு கழுவும் போது பார்த்திங்கன்னா அழுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக போயிடும். பாருங்கள், மூணு பர்னருமே நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமே தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காஞ்ச துணி வச்சு இதை நல்லா தொடச்சிட்டு வெயில் இருந்தாக்கா வெயிலில் ஒரு மூணு மணி நேரம் அளவுக்கு காய வச்சுருங்க. அப்படி வெயில் இல்லாத இடமா இருந்தாக்கா ஃபேன் காற்றுல வச்சிங்கனாலே போதும், அழகாக ஒரு ரெண்டு மணி நேரத்தில் காஞ்சிரும். இது போல் மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம பர்னரை க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம பர்னரில் பார்த்திங்கன்னா எந்த அடைப்பும் இருக்காது. நம்ம கேஸ் வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப அருமையாக க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ கண்ணங்கரேன்னு இருந்தது பர்னரு, அது பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு கருப்பு வந்து நமக்கு படியுது. அப்போ தான் நமக்கு இந்த ப்ளூ ஃப்ளேம் வந்து கிடைக்கும். இது போல் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிறனால அதிகப்படியான கேஸ் வாங்க வேண்டியதும் இருக்காது, நமக்கு பர்னரில் அடைப்பும் ஏற்படாது. பாருங்கள், நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன். இப்போ ஃபுல்லாக வச்சு காட்டுறேன் பாருங்கள், ஃபுல் ஃப்ளேமில் வச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக எரியுதுன்னு. அதனால் அவசியம் இந்த டிப்பை நீங்கள் செய்து பாருங்கள். கடைசியாக இருக்கக்கூடிய அந்த மாவை தூக்கி போடாமல் இந்த மாதிரி பர்னரை ஊற வச்சு வாஷ் பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். பெண்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா இந்த தலகாணி கவரை வந்து துவைக்கிறது தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்க, தலைக்கு காலையில் ஆயில் வைக்காமல் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் நைட் ஆயில் வச்சுட்டு தூங்குறாங்க.
அப்போ அவங்க தலையில் இருக்கக்கூடிய எண்ணெய் எல்லாமே இந்த தலகாணி உரையில் தான் வந்துடுது. இது துவைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி இந்த கஷ்டமான வேலையை ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். இது கை வலிக்கு நம்ம போட்டு அடிச்சு கும்மணும்னு அவசியம் இல்லை. அதே போல் ப்ரெஷ்ஷும் போட தேவையில்லை. அந்த மாதிரியான ஒரு டிப்பு தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதுக்கு இது போல் ஒரு டப்பு இல்லை பக்கெட் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதில் நல்ல சூடான தண்ணியை சேர்த்துக்கணும். தண்ணி நல்லாவே அதிகப்படியாக சூடாக இருக்கணும். பாருங்கள், வீடியோவில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஆவி வருதுன்னு பார்த்தீங்கல்ல, இந்த அளவுக்கு தண்ணியை சூடாக எடுத்துக்கிட்டு இந்த டப்பில் சேர்த்துக்கிட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கணும். அடுத்து இதில் சேர்க்க போகிறது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கணும். இப்போது ஏதாவது ஒரு ஷாம்பு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ரூபா ஷாம்பு பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பேக்கெட் ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஷாம்பு பேக்கெட் இல்லைனாக்கா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஷாம்பு வீட்டில் என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம கை எதுவும் போட வேண்டாம், ஏன்னா தண்ணி ரொம்ப சூடாக இருக்கனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. இது போல் ஏதாவது ஒரு கரண்டி ஏதாவது வச்சு உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ எல்லா தலகாணி உரையும் இதில் போட்டு அப்படியே முக்கி வச்சுருங்க. நம்ம சாதாரணமாக சுடுதண்ணியில் போட்டு தலகாணி உரையை என்ன தான் ஊற வச்சு துவைச்சாலும் அந்த எண்ணெய் பிசுக்கு போகவே போகாது. இது போல் உப்பு, சோடா மாவு, இந்த ஷாம்பு இதெல்லாம் நம்ம சேர்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்துடும். அதே போல் இந்த ஷாம்பு வந்து அந்த ஸ்மெல்லை வந்து போக்கும். ஒரு சிக்கு வாடை அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த சிக்கு வாடையை வந்து போக்கும். தலையணை உறை எல்லாத்தையும் ஊற வச்சு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு அதில் அழுக்கு இறங்கியிருக்குன்னு பாருங்கள். இதை போட்டு இனிமேல் நம்ம கையில் வந்து போட்டு அடித்து துவைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே பார்த்திங்கன்னா தண்ணியில் இறங்கிருச்சு. இப்போது தலகாணி உறை எல்லாத்தையும் தண்ணியிலேருந்து பிழிஞ்சு எடுத்துட்டு இந்த தண்ணியை கீழே ஊற்றி விட்டுருங்க. இப்போ இந்த டப்லையே இன்னும் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு இதில் நாம் துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுட்ரு இல்லைனாக்கா லிக்விட் என்ன வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துட்டு மறுபடியும் இந்த தலகாணி உரையை அதுக்குள்ளே போடணும். நம்ம ஏன் இப்படி செய்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம எப்போவுமே யூஸ்வலாக இந்த மாதிரி டிட்டர்ஜென்ட் போட்டு தான் வாஷ் பண்ணுவோம். நம்ம வந்து வெறும் ஷாம்பூல இதில் வாஷ் பண்ணியிருக்கிறது நம்ம நிறைய பேருக்கு திருப்தியை கொடுக்காது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு தடவை இதில் போட்டு நான் வாஷ் பண்ணணும்னு சொல்கிறேன். அதனால் சோப் பவுடரை நம்ம இதில் போட்டு இந்த தலகாணி உரை எல்லாத்தையும் அதில் போட்டு ஒரு ஜஸ்ட்டு ஒரு தடவை முக்கி எடுத்துட்டிங்கனாலே போதும். ஆனால் பாருங்கள், இதில் எந்த அழுக்குமே கிடையாது. எல்லா அழுக்குமே ஏற்கனவே போயிடுச்சு. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி நல்லா இப்படி சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை ரெண்டு மூணு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த தண்ணி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குன்னு. இது பாருங்கள், கலராகவே மாறல, எந்த அழுக்குமே இதில் நமக்கு வரவே இல்லை. நம்ம எதுக்காக இந்த மாதிரி ஒரு மெத்தட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நாள் பட்டு நமக்கு ரொம்ப எண்ணெய் பிசுக்கு இதில் இருக்கும். அதே போல் ஒரு ஸ்மெல்லும் இதில் இருக்கும். அந்த ஸ்மெல்லு, எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு இது எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக போயிடும். இந்த மாதிரி துவைச்ச தலகாணி உரையில் படுத்து நம்ம தூங்கும் போதே நமக்கு தூக்கம் வந்து ரொம்ப நிம்மதியாக வருங்க. இது போல் மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வாஷ் பண்ணிக்கிட்டா போதுங்க. ஒவ்வொரு தடவையும் இது போல் வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இதில் வந்து நமக்கு ரொம்ப எண்ணெய் பிசுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நமக்கு வந்து தலையில் வச்சு தலகாணி தூங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்மெல்லும் அடிக்காது. இந்த தலகாணி உரை ரொம்ப அழுக்காக இருக்கனாலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப முடி கொட்டுறது, அதே போல் டேண்ட்ரஃபு, பேன் இந்த தொல்லைகள்லாம் வருது. அதுக்காகவே நீங்கள் இந்த டிப்பை அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது போல் நான் போட்டு துவைச்சிட்டு இப்போ காய வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நம்ம வீடை எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே போல் இந்த பெட் கவர் தலகாணி உறை நம்ம ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம tickling taste சேனலை இதுவே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you for வாட்சிங்.